பொன்னாடை வழங்கும். நன்றி. இப்பொழுதும் பரிசு வழங்குதல். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஒன்றிலிருந்து ஐந்து, ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நாங்கள் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி, திருக்குறள் போட்டி நடத்தியிருந்தோம் கடந்த வாரங்களில். அதில் ஜூனியர் அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் சீனியர் அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் இப்பொழுது பரிசுகள் வழங்கப்படுகிறது. முதலாவது ஜூனியர் லெவலில் திருக்குறள் முதலாவது பரிசை மழலை செல்வம் மேகா அவர்கள்.
இங்கிட்டு இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு. போட்டோ சார் இருக்கிறா. இங்கிட்டு அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
மழலை செல்வம் ஜெய்ரஸ். இரண்டாவது பரிசு மழலை செல்வம் ஜொகானா.
சரி வா வா, நீ வந்து வாங்கிட்டு வந்து வா.
மழலை செல்வம் யோவான்.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
அடுத்ததாக சீனியர் லெவலில் முதல் பரிசு.